ஏன் கூப்பிடவா?
மாமா கேட்காத பாண்டி
தூங்கணும்டா. நம்ம படுத்து இருந்தோம்ல, படுத்து இருந்த
இந்த கம்பி இந்த கம்பி ரெண்டு பக்கம் கம்பி
அது ரெண்டு பேரும் போயிட்டாங்க.
இந்த இதை எடுத்து வாங்க, தட்டி வண்டி.
அந்த வண்டி அந்த
ஓடுறா, கம்பி இங்க இருக்குடா, ஓடுறா.
ஏய் ஓடுறா ஓடுறா கம்பி.
அண்ணே வாணே.
ஏய் வண்டி வண்டி வச்சு வாடா.
போகலையாண்ணா?
இல்லைங்க, இந்த கோபால்
சரி.
அதோட வாரன்னு சொல்லிட்டு அப்புறம் வாரன்னு சொல்லிட்டு.
சரி சரி ஆ போட்டு.
மாடு பொருள். ஆமா, ஆரம்பத்துல மொத்தமா வரையில கொஞ்சம் இதா இருக்கும், வேற ஒண்ணும் இல்ல. ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் முதுகுளத்தூர் வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்க முன்னாள் பொருளாளர் பி முருகானந்தம் அவர்களின் குடும்பத்தார்கள் சார்பாக நடந்து நடக்க இருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பத்தொன்பது ஜோடி காளைகள்.
இந்த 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 வாரம் இந்த வாரம் இந்த ஓரமாக அப்படியே ஓடிக்கிட்டே இருங்க. திருப்பி வரையில வெளியே
தமிழகத்தின் தலை சிறந்த சாரதிகள் மற்றும் தலை சிறந்த காளைகள் பங்கு பெறுகின்ற பந்தயத்தில் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் பத்தொன்பது ஜோடி காளைகள். ராமநாதபுரம் மாவட்டம் மட்டுமின்றி வெளி மாவட்டங்களிலிருந்து வருகை வந்திருக்கின்ற பந்தய மாட்டு உரிமையாளர்கள் மட்டும்
லாக் பண்ணிடுங்க. லாக் இது நூறு ஆயிடுச்சுன்னா சொல்லுங்கள்.
மதிப்பு மிகு மாட்டின் உரிமையாளர்கள்.
இருபத்தி ஏழு ஆகுதா? செல்லு தலையில் இருக்கு. நூறு ஆயிடுச்சுன்னா சொல்லுங்கள்.
பைக்கா அண்ணா, பைக் ஓரம் கட்டுனே, பைக் உள்ள ஓரம் கட்டுங்க, மாடு போட்டிட்டாங்க. எங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்த மதிப்பின் மிகு மாட்டின் உரிமையாளருக்கும் இறுதி வரை போராடி மாட்டின் உரிமையாளருக்கு வெற்றியை போராடி தர காத்துக் கொண்டிருக்கின்றார் சாரதிகள் மற்றும் துணை சாரதிக்கும் மற்றும் மேலும் இந்த பந்தய விழாவினை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்றார் பந்தய கலா ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் பந்தய குழு நண்பர்கள் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியினும் தெரிவித்துக் கொள்கிறோம். பைக் போனா முன்ன போயிருங்க, முன்ன போயிருங்க, பைக்கு போயிருங்க, எல்லா பைக்கு போயிருங்க. மைக் பண்ணிக்கிட்ட சரியா வரும். போயிருங்க போயிருங்க. அண்ணா மைக் வண்டி கொஞ்சம் முன்ன போய் தள்ளி நிக்கிறேன் டிரைவர்னே. முன்ன ஓட்டம் முன்ன போட்டோம். அண்ணா மாடு கடைசி வச்சிட்டு வாங்க. பத்தொன்பது வண்டி நிக்குதான் பாருங்க. எந்த வண்டியும் இடையில நீ இல்லைன்னா அந்த மாடு நிக்காத வண்டி என்னன்னு சொல்லுங்க.
அண்ணே கொஞ்சம் விலைக்கோண்ணே.
பத்தொன்பது வண்டி நிக்காத கமிட்டி என்னைக்குங்கண்ணே. எல்லா வண்டியும் பூட்டின பிறகு கடைசி வண்டி வச்சுட்டு வாங்க. எல்லா வண்டியும் பூட்டின பிறகு கடைசி வண்டி வச்சுட்டு வாங்கண்ணே. நடக்க இருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே பத்தொன்பது ஜோடி காளைகள்.
மதிப்பின் மிகு மாட்டின் உரிமையாளர்களுக்கும் மற்றும் இறுதி வரை போராடி குருதி ஒழுக மாட்டின் உரிமையாளருக்கு வெற்றியை போராடி பெற்றுத்தர காத்துக் கொண்டிருக்கின்ற சாரதிகள் மற்றும் துணை சாரதிகளுக்கும் மற்றும் இந்த பந்தய விழாவினை மேலும் சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற பந்தய கலா ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் பந்தய விழாக்குழு நண்பர்கள் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நடக்க இருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே பத்தொன்பது கோடி காளைகள் சிறந்த முறையிலே காவல் பணி புரிந்து கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த முதுகுளத்தூர் காவல்துறையை சார்ந்த சார்பு ஆய்வாளர் ஆய்வாளர் மற்றும் அவர்களுடன் இணைந்து பணிபுரிகின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பந்தய குழு நண்பர்கள் சார்பாக நன்றியினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். பாக்கி சட்டையிலே அம்மா கரையிலே காத்திருக்கின்ற ஐயனார் போல மழையில் நனைந்து வெயிலில் காய்ந்து சோறு உண்ணும் நேரம் தெரியாமல் குழந்தைகள் பாசத்தை நெஞ்சில் அறியாமல் மேல் அதிகாரிகளின் ஆணைக்கிணங்க சிறந்த முறையிலே பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கின்ற காவல்துறை சேர்ந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பந்தய குழு நண்பர்கள் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசா ரூபாய் பதினேழாயிரத்தி ஒன்றினை தட்டி செல்வதற்கு பத்தொன்பது ஜோடி காளைகள். முதல் பரிசாக பதினேழாயிரத்தி ஒன்றினை தட்டி செல்வதற்கு ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பத்தொன்பது ஜோடி காளைகள். கால்கள் எட்டும் தரை அதிர, கண்கள் நான்கும் ஒளி சிதற, பார்ப்போர் நெஞ்சை பதற வைக்க, பார்வையாளர் நெஞ்சை குளிர வைக்க இதோ நடக்க இருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பத்தொன்பது ஜோடி காளைகள், பத்தொன்பது ஜோடி காளைகள். சிவானே சரியா இருக்கா? வேற ஒரு வயசுக்கு வேற என்னதியா? ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் முதுகுளத்தூர் வட்டார வேளாளர் சங்க முன்னாள் பொருளாளர் பி முருகானந்தம் அவர்களின் குடும்பத்தார்கள் சார்பாக நடக்க இருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பத்தொன்பது ஜோடி காளைகள், பத்தொன்பது ஜோடி காளைகள். யாரும் அடக்குறாதியா முறைப்படி ஓட்டிக்கின்ற ராமநாதபுரம் மாவட்ட சங்க விதிமுறைக்கு உட்பட்டு போட்டு போட்டா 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 இரு கத்தாது, வண்டியில கத்தாதீங்க, நான் சொல்லிக்கிறேன், கத்தாது கத்தாது. போட்டா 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 வண்டி போட்டுனே. ராமநாதபுரம் மாவட்டம் போட்டுமே போட்டுமே ராம போட்டு வண்டி விழுந்த எழுத எழுத எழுத. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்ற பூஜிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே பத்தொன்பது ஜோடிகள். போட்டா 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 ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பத்தொன்பது ஜோடி காளைக்கால். ஆ அப்படியே வச்சுங்க, அப்படியே வச்சுங்க, கொஞ்சம் பையா கொஞ்சம் பையா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராக்கெட் தனி வேடப்பட்டி வேடப்பட்டி ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனார் ஆப்பனூரா நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தவர் கே வேப்பங்குளா ஸ்ரீ ரஞ்சினி தேனி மாவட்டம் மயிலாடுமாறை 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 கே எம் சேகர் தமிழ்நாடு காவல்துறை காமங்கநல்லூர் முதலாவதாக.
லைட்டாக ஓட்டிக்கணே.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ராக்கெட் ரஜினி we Vedapatti APR Thirunavukkarasu Appanar. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது சிக்கந்தர் பாட்சா பூலாங்கால் ஷேக் அப்துல் ரஹ்மான் பூலாங்கால் இணைந்து மூன்றாவதாக. நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மூணாவது இடத்து ரைட்டு அஞ்சாவது தர்சினி பால் பண்ணை தேனி மாவட்டம் அணைப்பட்டியா வீரமுனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இழந்த குலமா. கடுமையான போராட்டம். ஏழைப்பட்டி சமுத்திர கனியா தேனி மாவட்டம் சுரேந்திரா எண்டிப்பட்டி சரவணனா. முதல் இடங்களை பிடிப்பதற்கு அரலிங்கமா ஆப்பனர் உக்கரவாண்டிய தேவரா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம் ரஞ்சினி தேனி மாவட்டம் மயிலாடுமாறு பால்பாண்டி கே எம் சேகர் தமிழ்நாடு காவல்துறை காமங்கநல்லூர் முதலாவதாக. இன்னும் ரெண்டு பேர் சேர்த்து கொடுக்கணும். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம் வேப்பங்குளம் தேனி மாவட்டம் மயிலாடுமாறு மயிலாடுமாறு ஸ்ரீ ரஞ்சினி பால்பாண்டியா காமங்கநல்லூர் கே எம் சேகர் தமிழ்நாடு காவல்துறை முதலாவதாக. போட்டி வருகின்ற சாரதியா சுரேந்தர் துணை சாரதி ஈடு சிவா. கொஞ்சம் போட்டுமே. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ராக்கெட் ரஜினி வேடப்பட்டி ராக்கெட் ரஜினி வேடப்பட்டி ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனார். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ஷேக் அப்துல் ரகுமான் புல்லாங்கால் சிக்கந்தர் பாட்சா புல்லாங்கால் சிக்கந்தர் பாட்சா புல்லாங்கால். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது அருளிங்க கொண்டு நான்காவதாக வந்து கொண்டிருப்பது கே ஆர் சுப்புத்தேவர் நினைவாக நாகநாத பாண்டித்தேவர் மாணவர் நகரி கே எல் கே சாதிக் பாட்சா அரசநகரி பட்டினம் அரசநகரி பட்டினம். தேனி மாவட்டம் சுரேந்திரா மறவர் கரிசல்குளம் லட்சுமண பாண்டியனா பாடுவரந்தர் முத்து ராமலிங்கம்மா அரலிங்கம்மா. கடுமையான போராட்டம். எண்டிப்பட்டி சரவணனா ஆப்பனர் உக்கரவாண்டிய தேவரா. கடுமையான போராட்டம். முதலிடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டான். தேனி மாவட்டம் ரஞ்சினி மயிலா தேனி மாவட்டம் மயிலாடுதுறை ரஞ்சினி பால்பாண்டியா.
கே எம் சேகர் தமிழ்நாடு காவல்துறை காமங்கநல்லூர் நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர் நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்ட ராக்கெட் ரத்தினி வேடப்பட்டி ராக்கெட் ரத்தினி வேடப்பட்டி ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனார். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டார். தேனி மாவட்டம் மயிலாடுதுறை ரஞ்சினி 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 பால்பாண்டியா காமங்கநல்லூர்
அப்படியே கொஞ்சம் ஓரம் கட்டுறீங்களா? ஆ மொத பத்து
காமங்கநல்லூர் கே எம் சேகர் தமிழ்நாடு காவல்துறை ராமநாதபுரம் மாவட்டம் நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம் வேப்பங்குளம் வேப்பங்குளம். கொஞ்சம் வெள்ளப்பட. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டார் ராக்கெட் ரத்தினி வேடப்பட்டி ராக்கெட் ரத்தினி வேடப்பட்டி ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனார் திருநாவுக்கரசு ஆப்பனார்.
அது நூறு ஆகுச்சா? ஆ சரி இருங்க, இன்னும் பின்னாடி வருது மாடு. பத்தொம்பது சோடி இல்லை. ஆ இதில் போவோம். அப்படியே ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க, போவோம். போட்டு போட்டு
தேனி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு மாவட்டம் வேப்பங்குளம் நல்லம்மா நினைவாக நல்லுத்தேவர் நல்லுத்தேவர். முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சுரேசர் ஈடுபட்டார். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்ந்த ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆஸ்பத்திரி ராக்கெட் ரத்தினி வேடப்பட்டி வேடப்பட்டியா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது
ரைட்டு ஓட்டிக்கோ.
அந்த ஓரம் வைங்க. ஆ அப்படியே ஓட்டிங்க.
விருதுநகர் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டார். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது வேயனா முத்தலாட்டு தேவர் ஆப்பனூர் காலுவல் கொட்டாகாய் மாடசாமி ஆசான நினைவாக மூக்கையன் ஆசாரி கோயில்சாமி புரம் இணைந்து நான்காவதாக ஏற்றி வருகின்ற சாரதி ஆப்பனூர் காலுவல் கொட்டாகை குமரான். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது ஆதித்த ஜெயமுருகன் கடலாடி மத்தியா மித்ரா கம்பம் வீரகுடி கரவேல் முருக அயனாத்தனை அயனாத்தனாய் ஓட்டி வருகின்ற சாரதியா கம்பம் கம்பம் ஆசாய். தேனி மாவட்டம் துரேந்திரா மரபர் கத்திற்குள்ளும் லட்சுமண பாண்டியனா பாடுவர்கள் முத்துராமலிங்கமா ஆப்பனர் காலு கொட்டகை குமரனா கம்பம் ஆசையா. முதல் இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். போட்ட வண்டி போட்ட வண்டி போட்ட போனேன் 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 போயிருந்தேன் போயிருந்தேன் அதான் போனேன் கவனம் போனேன் கவனம் போனேன் எவ்வளவு போனேன் ஃபுல்லா கீழே ஃபுல்லா கீழே ஃபுல்லா கீழே போடு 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 போடு.
போமா மாட்ட போமா. மற்றபடி போகணும், டிராக்டர் போகணும். ஓட்டினேன் ஓட்டினேன்.
மூன்றாவதாக சிக்கந்தர் பாட்சா ஷேக் அப்துல் ரஹ்மான் புல்லாம்பால். நான்காவது வந்து கொண்டிருப்பது ஆடித்த ஜெயமுருகன் கடலாடி கடலாடி கடலாடியா. ஐந்தாவது ஆப்பன் குமார் குஸ்குடி ரோபுங்க எங்கிட்ட வர போட்ட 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 வண்டி நீ முன்ன போயிட்டேன்.
நிப்பாட்டி தானே, நிப்பாட்டி நிப்பாட்டி.
சேர்த்துக்கிறேன் குமரனை சேர்த்துக்கிறேன் சேர்த்துங்க பத்து சேர்த்துங்க தாய்க்கு முறையா சுத்துங்க தாய்க்கு முறையா சுத்துங்க.
இல்லை வண்டியில் செல் இருக்கு. வாணே வாணே வாணே.
இருக்கு. ஓட்டினேன் ஓட்டினேன். அப்படியே ஓட்டிக்கிட்டே இருந்தேன். ஆ ஓட்டிக்கண்ணே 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 போவோம்.
வீடியோ அப்லோட் ஆயிடுச்சு.
ஆ ஆ ஓகே.
வீடியோ அப்லோட் ஆயிடுச்சு.
முதலாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் தேனி மாவட்டத்திற்கு பெருமை.
கேப் கிடச்சா முன்ன வச்சிருந்தேன்.
தேனி மாவட்டம் மயிலாடுதுறை ரத்தினி பால்பாண்டி காமத்தநல்லூர் தேவர் தேவர் தமிழ்நாடு காவல்துறை. ராமநாதபுரம் மாவட்டம் நல்லமால் நினைவாக நல்ல தொடர்பு முதலாவது பதினேழாயிரத்தி ஒன்று சத்து சட்டமன்றியா மாவட்டம் வந்து கொண்டிருக்கிறார். தூத்துக்குடி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம்
<laughs> ஓட்டிக்க ஓட்டிக்க. ஏறேன் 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 ஏறேன்.
சிவானே சிவானே சிவானே, அந்த மூணாவது அந்த ரெண்டாவது மாடு இந்த பின்னாடி வருது மைலேஜ் எவ்வளவு? ரெண்டாவது எந்த ஒரு மாடு கேட்டு போனது
மயிலின் ஜவளையம்மா
போன விடு. அண்ணா எந்த ஒரு மாடு கேட்டு வானே.
மாணவநகரி மாணவநகரி
அங்கிருந்து கைதான் தெரியாது இல்லையா?
நல்லா தெரியுமாண்ணே? எப்படி கொஞ்சம் ஸ்லோ பண்ண கேட்போம். ஆ
ஆப்பனூரா வேப்பங்குளமா?
ஓட்டினேன் ஓட்டினேன் அவனை சொல்லுங்க.
ஆப்பனூர் வேட வெட்டியா வேப்பங்குளம் மயிலாடு மாறையா? வேப்பங்குளம் மயிலாடு மாறை தாண்டப்ப நல்லூரா ஆப்பனூர் வேட வெட்டியா?
ஓட்டினேன் ஓட்டினேன் ஓட்டினேன்
கடுமையான போராட்டம். அண்ணா சிவானே, மூணாவது மாடு எத்தனாவது சீட்டான் போட்டு கேட்டு
மாணவநகரி மாணவநகரி எஸ்பி பட்டணம்
எத்தனாவது சீட்டு? பதிமூணா?
எஸ்பி பட்டணம்
ஓட்டினேன் ஓட்டினேன் பக்கத்தில் ஓட்டு.
வா வா, ஒன்னும் அதுல வந்துட்டு வந்து சொல்லிட்டு போ.
மான மாணவநகரி காசிநாத தேவர்.
மாணவநகரியா? Right right right. அரலிங்க நம்பர் ஓட்டுக்கு ஓட்டுற போட்டு வேற இருக்கு. ரெண்டு சீட்டா?
மெதுவாச்சு
ஊட்டி
மெதுவாச்சுக்கானே மெதுவாச்சுக்கானே. மொதல் மட்டும் மட்டும் ஓட்டுங்க. இந்த
ஏந்தவயல் Muthuraman. Right right right. Sorry sorry பிள்ளைங்க கூட்டுருவாங்க, செவலி பிள்ளைங்க கூட்டுருவாங்க, மாத்தி மாத்தி ஆள் ஓட்டுறாங்க. ரைட்டு. முதலாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் நல்லமால் நினைவாக நல்லுத்தவர் கே வேப்பங்குளம், தேனி மாவட்டம் மயிலாடும்பாறை மயிலாடும்பாறை P Ranjini Ranjini Palpandi Kamanganallur K M Sekar Tamil Nadu காவல்துறை இணைந்து முதலாவதாக முதல் கொடியெடுத்து முதலாவதாக முதல் பரிவாக பதினேழாயிரம் பதினேழாயிரத்தி ஒன்றினை தட்டிச் செல்வதற்கு சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டிச் சென்ற அதே சாரதி துணை சாரதி தற்சமயம் முதலாவதாக.
லைட்டாக ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க
யாரு? சமுத்திரகரனா? இரண்டாவது வந்தவங்க எல்லாம் ஒண்ணுதான்ப்பா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துதான் ராக்கெட் ரசினி ராக்கெட் ரசினி வேட்டப்பட்டி வேட்டப்பட்டி எஸ்பிஆர் சுடாபுகிறது.
ஓட்டி ஓட்டிக்க ஓட்டிக்கண்ணே.
ஆப்பனூர் ஆப்பனூர் ஆப்பனூர். ஓட்டி வருகின்ற சாரதி மாறவர் தத்தல்குளம் லட்சுமண பாண்டியான். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது கே ஆர் குப்புத்தேவர் நினைவாக நாகநாத பாண்டித்தேவர் மாணவ நகரி கே எல் பி சாதிக் பாசா அரசநகரி பட்டினார். ஓட்டி வருகின்ற சாரதி இழந்தவர்கள் முத்துராமான். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது ஷேக் அப்துல் ரஹ்மான் சாதிக் பாட்சா புல்லாக்கால். அது யார் கட்டப்பட்டது? தேனி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, விருதுநகர் மாவட்டமா? தேனி மாவட்டம்.
மாவட்டம் சுரேந்திரா மறவர் கரிசல்குளம் லட்சுமண பாண்டியனா ஏந்தவர்கள் முத்துராமனா பாடுவதம் முத்துராமலிங்கமா.
ஓட்டிக்கண்ணே ஓட்டிக்கண்ணே
தேனி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறார். முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் பரிசாக பதினேழாயிரத்தி ஒன்றினை தட்டி செல்வதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் நல்லம்மாள் நினைவாக முன்னூற்றவர் வேப்பங்குளம் தேனி மாவட்டம் சாரதி தேனி மாவட்டம் சுரேந்தர் சுரேந்தர் துணை சாரதி மின்னல் நாயகன் மூடு சிவா.
ஓட்டினேன் ஓட்டினேன் லைட்டாக தள்ளி ஓட்டுனேன்.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாம் இடத்தினை பிடிப்பதற்கு ஏந்தவியல் முத்து ராமனா மறவர் கத்தலுக்குள்ளும் லட்சுமண பாண்டியனா. இரண்டாவது மாடு யாரும் அடக்குவாங்கன்னே நல்ல ஓட்டாளியை அடக்குவாங்கிய வெறப்பு ஓட்டிக்கியா செல்ல பிள்ளைகளா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டா.
ஆ
ராக்கெட் ரஜினி வேடப்பட்டி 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 ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் ஆப்பனூர் ஆப்பனூர். ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கசல்குளம் லட்சுமண பாண்டியார். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கே ஆர் சுப்பத்தேவர் நினைவாக நாகநாத பாண்டித்தேவர் மாணவர் நகரி K L K Sadiq Basha Arasanagari Pattinam Arasanagari Pattinam. ஓட்டி வருகின்ற சாரதி ஏந்தவைகள் முத்துராமா. நான்காவது வந்து கொண்டிருப்பது சாதிக் பாட்சா ஷேக் அப்துல் ரகுமான் புல்லாங்கால். சிக்கந்தர் பாட்சா புல்லாங்கால் ஷேக் அப்துல் ரகுமான் புல்லாங்கால். ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனத்தில் முத்து ராமலிங்கம். சிக்கந்தர் பாட்சா ஷேக் அப்துல் ரகுமான் புல்லாங்காலா ராக்கெட் ரஜினி வேடப்பட்டி ஏபிஆர் திருநாவுக்கரசு அப்ப நூறா. கே ஆர் சுப்புத்தேவர் நினைவாக நாகநாத பாண்டித்தேவர் மாணவ நகரி K L K Sadiq Basha அரச நகரி பட்டினமா. ராமநாதபுரம் மாவட்டம் நல்லம்மா நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம் தேனி மாவட்டம் மயிலாடும்பாராய் ஸ்ரீ ரஞ்சினி பால்பாண்டி கே என் சேகர் தமிழ்நாடு காவல்துறை காமந்த நல்லூரா. தேனி மாவட்டம் சுரேந்திரா மரபர் கருத்தலக்குளம் லட்சுமண பாண்டியனா எந்த வகையில் முத்துராமனா பாடு வந்து முத்துராமலிங்கமா. முதல் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம் வேப்பங்குளம் வேப்பங்குளம். தேனி மாவட்டம் ஸ்ரீ ரஞ்சினி மயிலாடும்பாறை மயிலாடும்பாராய் பால்பாண்டி காமங்கண்ணன் கே என் சேகர் தமிழ்நாடு காவல்துறை முதல் பரிசினை தட்டி சென்றதா. எந்த ஒரு முத்துராமனா மறுபடியும் லட்சுமண பாண்டியனா முத்து போட்டு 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 ஆண்டு மாதிரி வைக்கிட்டு போறேன். போட்டு போய் இழுத்துருங்க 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 இழுத்துருங்க.
போதும் போதும் படிக்கணும் படிக்கணும் படிக்கணும்.
இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் ஏ பி ஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் ராக்கெட் ரஜினி வேடப்பட்டி. மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் கே ஆர் சுப்புத்தேவர் நினைவாக நாகநாத பாண்டித்தேவர் மாணவ நகரி K L K Sadiq Basha அரச நகரி பட்டினம். நான்காவது பரிசினை தட்டி சென்ற ஒரு கையை அங்கிருந்து கையை நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் இருனே நான்காவது பரிசை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் சிக்கந்தர் பாட்சா கூழாங்கால் ஷேக் அப்துல் ரஹ்மான் கூழாங்கால். என்னண்ணே சொல்லுங்கண்ணே. சரிண்ணே, பாத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை சொல்லிட்டு இல்ல. ஆ எனக்கு வீடியோ பார்க்க போறோம் தெரியும், அவ்வளோதானே.
பார்த்து பார்த்து போனேன், மாடு வருது.
டோல் கிட்ட கொண்டு வானே. டோல் கிட்ட பதினாறு கோடி வரத்து கொண்டு வாங்க. டோல் கிட்ட பதினாறு கோடி வரத்து கொண்டு வாங்க.